43 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 29 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான அறிக்கையொன்றை போலீஸ் தலைமையகம் வெளியிட்டிருக்கின்றது. அது குறித்து விரிவாக இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் மின்னல் தாக்குதலுக்கு இலக்காகி விவசாயி ஒருவர் பரிதாபமான முறையில் உயிரிழந்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை சுற்றி புதியதொரு சர்ச்சை உருவாகி இருக்கின்றது. புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பாப்பரசர் தெரிவு செய்யப்படுகின்ற அந்த முறையில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும் இருக்கின்றன. எனவே அவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இந்த செய்திகள் அடங்கலாக மேலும் சில செய்திகளும் முக்கியமான இரண்டு கேலி சித்திரங்களும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 9ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. காணொலிகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்குரிய லிங்க் வந்து கீழே முதலாவது கமெண்டில் போட்டு பின் பண்ணி விட்டுருக்கிறேன். நீங்க பார்க்கக்குள்ள மேலே இருக்கும். எனவே அந்த வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். யாழ்ப்பாணம் ஏழாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் மின்னல் தாக்குதலுக்கு இலக்காகி நேற்று 8ஆம் திகதி உயிரிழந்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் வந்து புதுக்குடியிருப்பு பகுதியில் இடம்பெற்ற மின்னல் தாக்குதலில் இன்னும் ஒரு விவசாயி வந்து உயிரிழந்தவர். அதனை அடுத்து அந்த பட்டகாலே படும் என்று சொல்ற மாதிரி நேற்றும் கூட ஒரு துயரமான சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த விவசாயியினுடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 39 வயதுடைய குணரட்னம் குமரன் என சொல்லப்படுகிறது. குணரட்னம் குமரன், 39 வயது. இவர் வந்து ஏழாலை கிழக்கு பகுதியில் இருக்கின்ற தன்னுடைய தோட்டக்காணியில வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப வந்து காலநிலை சீரில்லாம போயிருக்குது, மழை மூட்டமாக இருந்திருக்குது. அப்ப வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா தன்னுடைய தோட்டக்காணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கொட்டில் இருக்குன்னு தானே, காவல் கொட்டில் மாதிரி, அதுக்குள்ள போய் இருந்திருக்கிறார். மழை விட்டா பிறகு போய் வேலை செய்வோம் என்று சொல்லி அப்பத்தான் அந்த கொட்டிலுக்கு மேல மின்னல் தாக்கி இந்த 39 வயதுடைய விவசாயி வந்து உயிரிழந்திருக்கின்றார். இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். கொட்டாவ பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்றிரவு நடைபெற்றிருக்கின்றது. வழக்கம் போல மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இந்த நபர் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார். துப்பாக்கியால் சுட்டவர்கள் 9 மில்லிமீட்டர் ரக கை துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். துப்பாக்கிச் சூடு இடம்பெற்ற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமான வெற்று ரவைகளை போலீசார் மீட்டெடுத்திருக்கின்றார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொல்லப்பட்ட நபருடைய பெயர் ஜெகத் இந்திக குமார என சொல்லப்படுகின்றது. எதற்காக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றது, இதில் ஈடுபட்டவர்கள் யார் என்பது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலதிக விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை.
அதே வேளையில் போலீஸ் தலைமையகம் விடுத்துள்ள மற்றொரு அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, கடந்த 4 மாதங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவரைக்கும் 43 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாட்டிலே பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்றிருக்கின்றன. இதுல வந்து 29 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்றிரவு கொட்டாவ பகுதியில் கொல்லப்பட்ட அந்த நபருடன் சேர்த்து 29 பேர் இதுவரை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 43 சம்பவங்கள் பதிவாகியிருப்பதாக போலீஸ் தலைமையகம் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதேவேளையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 23 பேர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை 94 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் தலைமையகம் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இதுல வந்து பெரும்பாலும் சாகுறாக்கள், காயமடைகிறாக்கள், துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகிறார்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு பிரச்சனையோட சம்பந்தப்பட்டாக்கள் தான். ஒன்றில் போதைப் பொருள் கடத்தலாக இருக்கும், அல்லது பாதாள உலக குழுக்களாக இருக்கும், அல்லது அவையல் வந்து கொஞ்ச காலத்துக்கு முதல் ஒரு ஆளை சுட்டிருப்பினம், பின் அதுக்கு பழி வாங்குறதுக்கு சுடப்பட்டிருக்கணும். இப்படி மாற்றி மாற்றி நடக்கிற சம்பவங்கள்ல தான் இது நடக்குதே ஒழிய மற்றும்படி இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் சம்பந்தமாக கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்று மே மாதம் 8ஆம் திகதி வத்திக்கான் நகரில் வைத்து புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். புதிய பாப்பரசருடைய பேர் வந்து ரோபர்ட் ப்ரீவோஸ்ட் என சொல்லப்படுகின்றது. இவர் அமெரிக்காவைச் சேர்ந்தவர். அமெரிக்காவைச் சேர்ந்த முதலாவது பாப்பரசராகவும் இவர் தான் இருக்கின்றார். இவருக்கு வந்து 69 வயது. இவர் வந்து எப்படி அழைக்கப்படுவார் என்று சொன்னால் 14ஆம் லியோ என அழைக்கப்படுவார். பாப்பரசர் 14ஆம் லியோ என அழைக்கப்படுவார். நேற்று மே மாதம் 8ஆம் திகதி இவர் தெரிவு செய்யப்பட்டார். இந்த பாப்பரசரை தெரிவு செய்யறதுல வந்து சில சுவாரஸ்யமான நடைமுறைகள் எல்லாம் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அதாவது 2 நாட்களாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 80 வயதுக்கு குறைவான கார்டினல்ஸ், 80 வயதுக்கு குறைவான கார்டினல்ஸ் எல்லாரும் சேர்ந்து வத்திக்கான் நகரத்தில் இருக்கிற தேவாலயத்தில் கூடி 2 நாட்களாக ஒரு வாக்கெடுப்பு நடத்தினவர்கள். இந்த வாக்கெடுப்பு வந்து ரகசியமான முறையில வந்து இடம்பெறும். அதை வந்து கொன்க்ளேவ் என்று சொல்லி சொல்றது. எனவே எல்லா கார்டினல்ஸும் சேர்ந்து ரகசியமான முறையில வாக்களிச்சு யாருக்கு வந்து 3/2 பெரும்பான்மை கிடைக்குதோ அவர்தான் பாப்பரசராக தெரிவு செய்யப்படுவார். அப்ப வந்து இதை குறிக்கிறதுக்கு ஒரு நடைமுறை ஒன்று இருக்குது. அது என்ன நடைமுறை என்று சொன்னா, வத்திக்கான் நகரத்தில் இருக்கக்கூடிய சிஸ்டின் சப்பல் என்று சொல்லப்படுற ஒரு தேவாலயத்துல தான் இந்த வாக்கெடுப்பெல்லாம் நடக்கும். அப்ப அந்த வாக்கெடுப்பு நடந்து பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டாரா இல்லையா என்பதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னா, அந்த தேவாலயத்துக்கு வெளியில வந்து ஏராளமான பொதுமக்கள் வந்து கூடி நிப்பினம். அதே நேரம் உலக ஊடகங்கள் எல்லாமே வந்து அங்க நிப்பினம். ரெடியா கேமரா எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு நேரடி ஒளிபரப்பெல்லாம் தொலைக்காட்சிகள்ல போய்கொண்டிருக்கும். எல்லாருடைய கவனமும் வந்து அந்த தேவாலயத்தினுடைய கூரையில் இருக்கக்கூடிய புகை போக்கி சிம்னி மேலதான் இருக்கும். ஏன்னு சொன்னா அங்க ஒரு நடைமுறை ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, அந்த புகை போக்கியில இருந்து கருப்பு புகை வெளியில வந்தா புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்படவில்லை என்று சொல்லி அர்த்தம். வெள்ளை புகை வெளியில வந்தா புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். இப்படியான ஒரு நடைமுறை வந்து நீண்ட காலமாகவே பின்பற்றப்பட்டு கொண்டு வருது. அப்ப மே மாதம் 7ஆம் தேதி எல்லா கார்டினல்ஸும் கூடி தங்களுக்குள்ள வந்து ஒரு வாக்கெடுப்பு ஒன்று நடத்தினவே. ஆனா பின்னேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த புகைப்போக்கிலேருந்து வெளியில வந்த புகை வந்து கருப்பு புகை. அப்ப வந்து என்ன அர்த்தம்? புதிய பாப்பரசர் வந்து தெரிவு செய்யப்படலைன்னு அர்த்தம். அங்க கூடியிருந்த மக்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றமா இருந்தது. எல்லா ஊடகங்களையும் வந்து அது நேரடி ஒளிபரப்பும் செய்யப்பட்டது. பிறகு நேற்று வந்து மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை பின்னேரம் போல பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க இருந்து வெள்ளை புகை வந்தது. அப்ப எல்லாருமே வந்து குதூகலமா சந்தோஷமா துள்ளி குதிச்சவை என்னன்னு சொன்னா புதிய பாப்பரசர் வந்து தெரிவு செய்யப்பட்டார் என்று சொல்லி, அதுக்கு பிறகு அந்த தேவாலயத்தினுடைய பல்கனியில வந்து புதிய பாப்பரசர் தோன்றி உலக மக்களுக்கு காட்சியளித்து இவர்தான் பாப்பரசர் என டிக்ளேர் பண்ணப்பட்டது. இதுல என்ன விஷயம் என்று சொன்னா, எப்படி கருப்பு புகை வருது, எப்படி அந்த வெள்ளை புகை வருது என்று சொன்னா, அதாவது பாப்பரசர் வந்து தெரிவு செய்யப்படாமல் விட்டால் என்ன செய்வினம் என்று சொன்னா, அந்த ரகசிய வாக்கெடுப்புக்கு பயன்படுத்தின அந்த வாக்குச்சீட்டுகள் இருக்குதானே, அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதோட வைக்கோலும் சேர்த்து கொண்டு போய் வச்சு எரிப்பினமாம். அதுக்குள்ள வச்சு எரிப்பினம். அந்த புகை தான் கருப்பு புகையா வெளியில வருமாம். அது பாப்பரசர் தெரிவு செய்யப்படாமல் விட்டால். பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டா என்ன செய்வினம் என்று சொன்னா, அதே வாக்கெடுப்பு சீட்டு இருக்கு தானே, வாக்குச்சீட்டு, அந்த வாக்குச்சீட்டோட வெள்ளை புகையை உருவாக்கக்கூடிய ஒரு வகையான கெமிக்கலை வந்து அதோட ஆட் பண்ணி அந்த கெமிக்கலை சேர்த்து எரிப்பினமாம். அதன் மூலம்தான் அந்த வெள்ளை புகை வாரது. அப்படி வந்து அந்த வெள்ளை புகை வந்து சிஸ்டின் சப்பல் என்று சொல்லப்படுற அந்த தேவாலயத்தினுடைய புகை போக்கிலிருந்து வெளியில வந்தா பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டிருக்கார் என்று சொல்லி அர்த்தம். எனவே நேற்று பின்னேரம் வந்து வெள்ளை புகை வந்தது. அதனை அடுத்து புதிய பாப்பரசர் உலகத்துக்கு அறிவிக்கப்பட்டார். அமெரிக்காவைச் சேர்ந்த முதலாவது பாப்பரசர் அவர் 14ஆம் லியோ என அவர் அழைக்கப்படுவார். கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு முறை வந்து இங்க பிரித்தானியாலே வந்து பின்பற்றப்படுறது. என்னென்னு சொன்னா, லண்டன்ல இருக்கிற பக்கிங்ஹாம் பேலஸில், இது பிரித்தானியாவில் இருக்கிறார்களுக்கு தெரியும், வெளிநாடுகளில் இருக்கிறார்களுக்கு சொல்றேன், பக்கிங்ஹாம் பேலஸில் வந்து கிங் இருக்கிறார், அரசர் இருக்கார், உங்களுக்கு தெரியும். அந்த அரண்மனைக்குள்ள அரசர் இருந்தால் ஒரு விதமான கொடி பறக்கும். அந்த கொடியை சொல்றது ராயல் ஸ்டாண்டர்ட் கொடி என்று சொல்லி. இப்போ நீங்க பக்கத்துல பார்க்குற இந்த கொடி தான். இந்த கொடி வந்து மேலே பறந்தா அரசர் உள்ளுக்குள்ள இருக்கிறார் அர்த்தம். இந்த கொடி பறக்காமல் யூனியன் ஜாக் என்று சொல்லப்படும் பிரித்தானியாவினுடைய கொடி பறந்தா உள்ளுக்குள்ள அரசர் இல்லை என்று அர்த்தம். எனவே அரண்மனையினுடைய மேல் பக்கத்துல வெளியில பறக்கிற கொடியை வச்சுக்கொண்டே நாங்கள் கெஸ் பண்ண முடியும் உள்ளுக்குள்ள வந்து அரசர் இருக்கிறாரா இல்லையாண்டு சொல்லி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை சுற்றி புதியதொரு சர்ச்சை ஒன்று உருவாகி அதற்கு ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன சர்ச்சை என்று சொன்னா, கிட்டல வந்து வியட்நாமுக்கு போனவர் தானே, அதாவது மே மாதம் 6ஆம் தேதி வியட்நாமிலிருந்து திரும்பி வந்தவர். போகைக்குள்ள வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் வந்து போனவர். திரும்பி வரைக்குள்ள வந்து வியட்நாமிலிருந்து நேரடியாக கொழும்புக்கு வந்து ஒரு பிரைவேட் ஜெட்ல வந்தவர். அப்ப வந்து எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சிக்கனமானவர், எளிமையானவர், மக்களுடைய பணத்தை வந்து விரயமாக்க மாட்டார். இந்த அரசாங்கமே வந்து இடதுசாரி அரசாங்கம், மக்களுடைய பணத்தை வீணாக்காது, அது அப்படி பிரைவேட் ஜெட்ல வர முடியும் என்று சொல்லி ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருந்தது தானே. அப்ப நேற்று பாராளுமன்றத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டுது. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து கேள்வி கேட்டவே, அது எப்படி பிரைவேட் ஜெட்ல வர முடியும், எப்படி மக்களுடைய காசை வந்து கரியாக்க முடியும், ஏற்கனவே முன்னைய ஜனாதிபதி மேரெல்லாம் வந்து வீண் ஆடம்பரம் செய்தவர்கள் பணத்தை கரியாக்கினார்கள் சொல்லி நீங்களாம் பட்டியல் போடுறீங்கள், பிறகு நீங்களே பிரைவேட் ஜெட்ல வர முடியுமான்னு சொல்லி ஒரே காரசாரமான விவாதம் நேற்று. அதுக்கு வந்து வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் ஒரு விளக்கம் சொன்னவர் என்னென்று சொன்னா, மே மாதம் 6ஆம் தேதி வியட்நாம்ல இருந்து ஜனாதிபதி இலங்கைக்கு வரணும். இங்க மே மாதம் 6ஆம் தேதி எலெக்ஷன் நடந்து இருக்குது, தேர்தல் நடந்து இருக்குது. அதுக்கிடையில என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வியட்நாம்ல சொல்லியிருக்கணும், நீங்கள் வந்து ஒரு சிறப்பு உரை ஒன்று ஆற்றணும், அந்த உரையை முடிச்சு கொண்டு தான் நீங்க போகணும், எங்களுக்காக அந்த உரையை ஆற்றுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பினம் போல இருக்கு. அப்போ இவைய சொல்லியிருக்கணும், நாம் வந்து ஸ்ரீலங்காவுக்கு உடனடியாக திரும்பி போகணும், எலெக்ஷன்ல வந்து ஓட் பண்ணணும் என்று சொல்லி சொன்னோம்னா, அப்போ அவைய சொல்லியிருக்கணும், பிரச்சனை இல்லை, நீங்க வந்து உரையை ஆற்றுங்கோ, நாங்கள் உங்களுக்கு பிரைவேட் ஜெட் வந்து அரேஞ்ச் பண்ணி தரோம் என்று சொல்லி அந்த பௌத்த அமைப்புகள் சொல்லி, அதுக்கு பிறகு தான் ஜனாதிபதி உரையாற்றி, அதுக்கு பிறகு அவர்களுடைய ஏற்பாட்டில் அவர்களுடைய செலவில் தான் அந்த பிரைவேட் ஜெட் வந்து ஹயர் பண்ணப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கொழும்புல வந்து இறங்கினவர் என்று சொல்லி வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் நீண்டதொரு விளக்கம் கொடுத்தா பிறகுதான் இந்த சர்ச்சை வந்து ஓய்ந்தது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஸ்ரீலங்காலிருந்து வியட்நாம் வந்து 1.5 மணித்தியால முன்னுக்கு இருக்குது. அப்போ 1.5 மணித்தியால முன்னுக்கு இருக்கிறபடியால அங்க வந்து உரையை முடிச்சு போட்டு திருப்பி ஸ்ரீலங்காவுக்கு வரைக்குள்ள வந்து டைம் கணக்காக இருக்கும். அதனால தான் பிரைவேட் ஜெட்ல வந்திருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. எனவே அது சம்பந்தமாக நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டு இப்ப வந்து அதுக்குரிய விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா சொல்லியிருந்தவர், ஏனைய எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்த்து கொண்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம், உள்ளூராட்சி சபைகளில் வந்து ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி. அப்ப இந்த கேலி சித்திரத்தில் வரையப்பட்டிருக்கிறது அந்த ஏனைய எதிர்க்கட்சிகள் அல்லது சஜித் பிரேமதாசாவினுடைய நண்பர்கள் யாருன்னு பார்த்தா, ஒரு பக்கம் மஹிந்த ராஜபக்ஷ, மற்ற பக்கம் ரணில் விக்ரமசிங்க. இவர்கள்தான் சஜித் பிரேமதாசாவினுடைய நண்பர்கள். எனவே இவை எல்லாரும் சேர்ந்துதான் ஆட்சி அமைக்க போயினம் என்று சொல்லி இந்த கேலி சித்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இவர்களுடைய அந்த கூட்டணியை பார்த்து ஒரு சாதாரண பொதுமகன் வந்து தலையில கை வச்சு அதிர்ச்சியாகி பார்க்கிறார். இவங்கள் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா, நாட்டை வந்து நாசமாக்க போறாங்களே என்று சொல்லி பார்க்கிறார் போல நடக்குது. ஏனென்று சொன்னா கடந்த காலத்தில் என்ன நடந்ததுன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே பொதுமகன் வந்து அதிர்ச்சியோட பார்க்கிறார். அதுக்கு வந்து சஜித் பிரேமதாசா சொல்றார், நாங்கள் எல்லோரும் நண்பர்கள் தானே தம்பி என்று சொல்லி சொல்றார். இப்படியாக இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.